அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் என் மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் முனைவர் ஈரா முருகேஸ்வரி. நாம் இன்று எட்டுத்தொகை நூல்கள் பற்றி பார்க்கலாம். எட்டுத்தொகை நூல்கள் என்றால் என்ன? அதாவது சங்ககால மக்களின் வாழ்க்கையை நமக்கு ஓவியம் போல எடுத்துரைக்கின்ற நூல்கள் தான் எட்டுத்தொகை நூல்கள். எட்டுத்தொகைக்கு எண் பெருந்தொகை எனவும் மற்றொரு பெயர் உண்டு. எட்டுத்தொகை நூல்கள் மொத்தம் 8. அந்த 8 நூல்களையும் நாம் இப்போது காணலாம். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. மொத்தம் 8 நூல்கள் உள்ளன. இந்த 8 நூல்களில் அகம் பற்றிய நூல்கள் 5, புறம் பற்றிய நூல்கள் 2, அகமும் புறமும் கலந்த நூல் 1 என 3 வகையாக எட்டுத்தொகை நூல்கள் உள்ளது. அவற்றின் பிரிவுகளை நாம் இப்போது காணலாம். அகநூல்கள் 5. அவை நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, கலித்தொகை. புறநூல்கள் 2. அவை பதிற்றுப்பத்து, புறநானூறு. அகமும் புறமும் கலந்த நூல் 1, அது பரிபாடல்.
எட்டுத்தொகையில் உள்ள முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்களை நாம் பார்க்கலாம். எட்டுத்தொகையின் வேறொரு பெயர் என்ன? எண்பெருந்தொகை. எட்டுத்தொகையில் அகநூல்கள் எத்தனை? 5. என்னலானா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, கலித்தொகை. எட்டுத்தொகையில் புறநூல்கள் எத்தனை? 2.
அவை பதிற்றுப்பத்து, புறநானூறு. எட்டுத்தொகையில் அகமும் புறமும் கலந்த நூல் எது? ஒரே ஒரு நூல் பரிபாடல். எட்டுத்தொகையில் பாடலால் பெயர் பெற்ற நூல்கள் எத்தனை? 2 நூல்கள். ஒன்று கலித்தொகை, மற்றொன்று பரிபாடல். நன்றி.